Hello friends, welcome to VJS Works. இன்றைக்கி மட்டன் குழம்பு டிஃபனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டு மெத்தடில் செஞ்சுருக்கேன். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு VJS Works சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து மட்டன் வந்து ஒரு ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேங்க. அது கொஞ்சம் கொழுப்போடு எடுத்தால் அது வந்து டேஸ்ட்டும் இருக்கும். அந்த எலும்பும் இருக்கணும். எலும்பு இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு, குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். அது மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த அரை கிலோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 தடவை அதில் மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, சில்லி பவுட்ரு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் கறி மசாலா ஒரு டேபிள் ஸ்பூனு, இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. அப்புறம் தயிர், கெட்டி தயிர் ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு உப்பு, மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். போட்டு அதை நல்லா ஒரு ஸ்பூனில் நல்லா பெரட்டி நல்லா ஊற வைக்கணுங்க. ஒரு ஒரு அரை மணி நேரம் ஊறினா நல்லாயிருக்கும். இது நல்லா ஊறட்டும். நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு ஸ்பூனில் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு பாருங்கள், ஊறிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு குக்கரில் போட்டு அந்த கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை டீஸ்பூன் தண்ணி விட்டு ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. தேங்காய் ஒரு மூடி துருவி வச்சுருக்கிறேன். பூண்டு ஒரு 6 பல், இஞ்சி ஒரு 2 இன்ச்சு, சோம்பு ஒரு டீஸ்பூனு, ஏலக்காய் 2, பட்டை 2, லவங்கம் 4, முந்திரி பருப்பு ஒரு 3 எடுத்துருக்கிறேன். கசகசா கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அதை அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து வாணலியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அது ஆயில் நல்லா காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு, வடகம், தாளிப்பு வடகம் என்கிட்டே இருக்குது, அதனால் போட்டேன். இல்லைன்னா நீங்கள் சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு 10 கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே கருவேப்பிலை போட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கின அப்புறம் தான் நம்ம வந்து தக்காளி, ஒரு தக்காளி கட் பண்ணி போடணுங்க. வெங்காயம் வதங்குறதே நல்லா டேஸ்ட்டு, வாசனை எல்லாமே கொடுக்கும். அதனால் எப்போ சின்ன வெங்காயம் போட்டு நம்ம எண்ணெயில் வதக்குனாலும் வெங்காயம் வேகிற தாளிப்பு நல்லா கொடுத்தப்புறம் அதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்தா தான் நல்லாவே இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி வெந்துருச்சு. இப்போ அந்த தேங்காய் பேஸ்ட்டு வந்து நல்லா மசாலா பேஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேங்க. அதை வந்து அது கூட நல்லா சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா முதல்ல தண்ணி விடாமல் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கலாங்க. அப்போ வந்து நமக்கு பச்சை வாசனை கொஞ்சம் போகும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன். அது வந்து சேர்த்து நல்லா அது வாசனை போகிறதுக்கு தான் மஞ்சத்தூள். அப்புறம் பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு ஒரு 2 நிமிஷம். இப்போ வந்து தண்ணி நமக்கு குழம்பு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு மூடி வச்சு இப்போ நான் ஒவ்வொரு தடவையும் மசாலாவுக்கு கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்சு உப்பு சேர்த்துக்குவேன். அது வந்து நல்லா குழம்புக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் அப்பப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மசாலா டைம் கொஞ்சம் ஒவ்வொரு டைமும் ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக, அதை அதிகமாக போகக்கூடாது, பார்த்து சேர்த்துக்கணும். பார்த்து ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், இப்போ வெந்துருச்சு, மட்டனு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து இப்போ இந்த மசாலாவும் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்ச மட்டனை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சா குழம்பு ரெடி ஆகிடும். இது சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மூடி வச்சு தேவையான இப்போ இந்த டைமில் நம்ம உப்பை பார்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கும். அப்படி கரெக்டாக இல்லைன்னா, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இல்லைன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா தேவைப்படாது. பாருங்கள், நல்லா வெந்துச்சு. ஒரு 5 நிமிஷம் நான் இப்போ வேக வச்சேன், அவ்வளோதான். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, முட்டை தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பரோட்டாவுக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குழம்பு ஆனதும் கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். VJS Works சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mutton kulambu ready. Thanks for watching.